ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். இப்போ நம்ம இதில் பார்க்க போகிற கொஷின் பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு 1.2. கொஷின் பாருங்கள். 99.95 10இல் ஒன்றாம் இலக்கத்திற்கு முழுதாக்குக. 10இல் ஒன்றாம் இலக்கம் பார்த்திங்கன்னா இது வரும். புள்ளிக்கு அடுத்தது வர்றது 10இல் ஒன்றாம் இலக்கம். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதணும்? 99.95 இல் முழுதாக்கக்கூடிய இலக்கத்தை அடிக்கோடிட்டால் நாம் பெறுவது. அப்போ 10இல் ஒன்றாம் இலக்கம் பார்த்திங்கன்னா இதுங்களா? அப்போது 99.95. அப்போது இந்த 9. அதுக்கப்புறம் பாருங்க, அடிக்கோடிட்ட இலக்கத்திற்கு வலது புறம் உள்ள இலக்கம் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது? 5ங்களா? அப்போது 5. அப்போ பாருங்க, அந்த இலக்கமானது 5 ஆக உள்ளது. ஆகவே அடிக்கோடிட்ட இலக்கம் 9 உடன் 1 கூட்ட நமக்கு கிடைப்பது 100ன்னு வரும். அப்போது எனவே 99.95க்கு அருகில் உள்ள முழு எண் வந்து இது பாருங்கள், இது 10 ஆயிடுச்சுன்னா இது மொத்தமே இது 100 ஆகிடும். அப்போது 100 100 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதே நம்ம எண்கோட்டில் குறிச்சிங்கன்னா கீழ்காணும் எண்கோட்டினை பார்க்க. இது குத்துருக்காங்களா அவங்க கொஷினில்? பார்த்தீங்கன்னா இது குத்துருக்காங்களா? இது குத்துறதுனால இதுக்கு அருகில் இங்கே 9 இருக்கிறதுனால இது இந்த சைடு தான் போகும். அப்படி இங்கே இது குத்துருந்தாங்கன்னா இது இந்த சைடு போவோம். 5 விட குறைவாக குத்துருந்தாங்கன்னா இந்த சைடு போவோம். 5 விட 5 குத்துருக்கிறதுனால நம்ம பார்த்திங்கன்னா இந்த சைடு போகணும். அப்போது என்ன முழுமையாக்குது? 100. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 100 தான் வரும். அப்போது எனவே 99.95 முழுதாக்க நமக்கு கிடைப்பது 100 ஆகும். இங்கே புள்ளி பூஜ்ஜியம் போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.